இந்த இளைஞர்கள் வந்ததனால் பலவீனமாய் நைந்து நாசமாக போய் கொண்டிருந்த பாராளுமன்ற பாதை இன்றைக்கு பலம் பெற வைத்திருக்கிறார். விஜயகாந்த் தனியாக நின்று மெல்ல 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 மெல்லத்தான் வந்தார்.
ஆமாம்,
இவ்வளோ வேகமாகலாம் வரல. என்டிஆர் அங்கே வந்த சூழல் வேற. பவன் கல்யாண் சந்திரபாபு நாயுடு என்ற ஒரு பெரிய கட்சியை ஒட்டித்தான் வந்தார். அதுலேயும் வேறுபாடு இருக்குது. நான் பிரபலம், திரைத்துறை பிரபலம் என்பதற்காகத்தான் உதாரணம் சொன்னேனே தவிர அது அப்படியே ஈக்குவல் டு போட்டு பார்க்கக்கூடாது. விஜயகாந்த் காலத்தில் தனித்து நின்று தனித்து நின்று வந்த அணுகுமுறை ஒரு இடத்தில் தான் வெற்றி பெற முடிந்தது. அடுத்த தேர்தலில் அனைத்திந்திய அதிமுக விஜயகாந்தை இணைத்து கொண்டதனால் விஜயகாந்துக்கு வந்துச்சு.
எதிர்கட்சி எதிர்த்து வந்துச்சு.
சாராம்சத்தில் மாவட்ட தலைவர்களெல்லாம் அண்ணாமலைக்கு நெருக்கமாக இருப்பதையும் RSS வந்து அதிமுக தலைமையில் எடப்பாடி தலைமையில் செல்வதை விரும்பவில்லை என்பதையும் அதற்கு பண உதவி செய்யக்கூடிய பெரிய மூளைக்காரர் என்று சொல்லக்கூடிய அவர்களெல்லாம் என்ன நயினார் நிலைப்பாட்டை எடுக்கவில்லை என்பதும் செய்திகள் வந்துட்டு இருக்க. ஓபிஎஸ் ஆள் நிறுத்திய பொழுது அவரையும் வாபஸ் வாங்க வச்சு அண்ணாமலை ஆதரிக்க சொன்ன பொழுது எழுதி போட்ட பதாகை எஸ்பி வேலுமணி வகையறாக்களால் மாற்றிய எழுதப்பட்டதா, மாற்ற எடுக்கப்பட்டதா இல்லையா, இபிஎஸ்ஆல் மீண்டும் ஒரு பதாகை வைக்கப்பட்டதா இல்லையா, அதில் அதிமுக தலைமையிலான கூட்டணி என்ற வார்த்தை இருந்ததா இல்லையா?
இருந்துச்சு.
ஆனால் அண்ணாமலை வெளியே வந்து அண்ணா கேட்குறாண்ணா, எல்லாரும் கேட்குறாங்கண்ணா, என்ன நீங்கள் வந்து திமுகவை தோக்கடிக்கணும், ரைட்டு புரியுது, எல்லாரும் ஒன்று சேர்ந்து திமுக தோக்கடிக்கணும், நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க ஏன் கேட்குறாங்கண்ணா சொன்னாரா இல்லையா?
பிளான் கேட்குறாங்கன்னா சொன்னார்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு TSS மணி அவர்கள். வாரனோடு ஒரு சிறப்பு நேர்காணல். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எப்போதும் போல
மிக்க மகிழ்ச்சி உங்களை மீட் பண்ணதில்.
புறநிலையில் பாராளுமன்ற பாதை பலப்படுத்தி இருக்கிறது விஜய் வரவை ஒட்டி, அதனால் வாழ்த்துக்கள் என்று யாராவது தைரியமாக சொல்கிறாங்களா? புறநிலையை பற்றி முதல்ல படியுங்க, புறநிலையை பற்றி மதிப்பீடு செய்யுங்க, அதை ஒட்டி சொல்லுங்க. அதை ஒட்டி இந்த இளைஞர்கள் வந்ததனால் பலவீனமாய் நைந்து நாசமாக போய் கொண்டிருந்த பாராளுமன்ற பாதை இன்றைக்கு பலம் பெற வைத்திருக்கிறார் விஜய் போன்றவர்கள் வருவதனால். அதனால்தான் வேறொரு முகாமில் இருக்கிற பவன் கல்யாண் போன்ற அதே மாதிரி நடிகராக வந்து துணை முதல்வராக வந்தவர் பாராட்டி கொண்டிருக்கிறார்.
என்டிஆர் வந்ததை நினைவுபடுத்தி பார்க்கிறார்கள், எம்ஜிஆரை சொல்லி காட்டுகிறார்கள். இப்படி பிரபலமானவர்கள், வேறு துறை மூலம் பிரபலமானவர்கள் மக்களை ஈர்த்துட்டு போய் நம்பிக்கை இழக்கக்கூடிய பாராளுமன்ற பாதையையும் நம்பிக்கை பெற வைத்திருக்கிறார்கள் என்பதில் நீங்கள் பெருமைப்பட்டு கொண்டு தேர்தல் ஆணையத்தில் இருந்து சான்றிதழ் கொடுங்க முதல்ல.
இதுல நீங்க சொல்ல மாதிரி ஒரு விஷயத்த நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். பல கட்சிகளிலிருந்து இளைஞர்கள் வந்து அவர் பக்கம் போறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டா நீங்க சொல்றீங்க. நான் என்ன கேள்வி கேட்க விரும்புறேன் அப்படின்னா, விஜய் அவர்கள் நீங்க சொன்ன மாதிரி எம்ஜிஆர், என்டிஆர், பவன் கல்யாண் இப்படிங்கிறவங்களோட ஒப்பிட சரியான நபரா? ஏன் அப்படின்னா ஒரு ஒருத்தருக்குமே வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது வேற வேற மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு தனிச்சு நின்னாருன்னா கூட அவரால் பெரிய வாக்கு வங்கி வாங்க முடியாது. இப்ப நீங்களே குறிப்பிட்டு சொன்னீங்க, இளைஞர்கள் இளைஞர்கள்னு சொல்றீங்க, எவ்வளவு யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்க தமிழ்நாட்டில். அப்ப அதையும் தாண்டி இருக்கக்கூடிய வாக்கு வங்கிங்கிறது திமுக அதிமுக கடை தான் இருக்குது. இப்ப திமுக வீழ்த்தணும்னா அவருக்கு ஒரே வழி அதிமுகவோட ஜாயின் பண்றதா இருந்துச்சு. ஆனா அப்ப இங்க வந்து பிஜேபி வந்துட்டாங்க. ஸோ விஜய் தனிச்சு போட்டியிட்டா தமிழ்நாட்டே வென்றுவாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு மிகைப்படுத்தப்பட்ட விஷயங்களா உங்களுக்கு தெரியலையா? உங்களுடைய பார்வை என்ன?
எனக்கு தெரியவே வேண்டாம், மிகைப்படுத்தப்பட்டது நீங்கள் சொல்லிட்டீங்க, சரிதானா?
இல்ல மிகைப்படுத்தப்பட்ட மாதிரி இருக்குன்னு உங்க சொல்றாங்க, உங்க பார்வை என்னன்னு கேட்கிறேன்.
அதுதாங்க மிகைப்படுத்தப்பட்டது என்ற செய்தி வந்துருச்சு, வெளியே மேசைக்கு வந்துருச்சு. சரி, எம்ஜிஆர் காலத்தில் இருந்த சூழல் கூட சிபிஐ சிபிஎம் சேர்ந்தே வந்தாங்க, சரியா? விஜயகாந்த் தனியாக நின்று மெல்ல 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 தான் வந்தார், இவ்வளோ வேகமாகலாம் வரல.
ஆமா,
என்டிஆர் அங்கே வந்த சூழல் வேற. பவன் கல்யாண் சந்திரபாபு நாயுடு என்ற ஒரு பெரிய கட்சியை ஒட்டித்தான் வந்தார். அதுலேயும் வேறுபாடு இருக்குது. நான் பிரபலம், திரைத்துறை பிரபலம் என்பதற்காகத்தான் உதாரணம் சொன்னேனே தவிர அது அப்படியே ஈக்குவல் டு போட்டு பார்க்கக்கூடாது. விஜயகாந்த் காலத்தில் தனித்து நின்று தனித்து நின்று வந்த அணுகுமுறை ஒரு இடத்தில் தான் வெற்றி பெற முடிஞ்சது. அடுத்த தேர்தலில் அனைத்து இந்திய அதிமுக விஜயகாந்தை இணைத்து கொண்டதனால் விஜயகாந்துக்கு வந்துச்சு.
எதிர்கட்சி எதிர்த்து வந்துச்சு.
அப்போ இந்த இரண்டாவது பாகம் இருக்குல்ல விஜயகாந்தினுடைய, அதிலிருந்து கற்றுக்கொள்ள போகிறாரா விஜய்? முதல் பாகம் இருக்குல்ல தனித்து நின்றது, அதிலிருந்து கற்றுக்கொள்ள போகிறாரா? இன்றைய சூழல் விஜயகாந்தினுடைய முதல் பாகத்தில் உள்ளதா, இரண்டாம் பாகத்திற்கு நெருக்கமான உள்ளதா தீர்மானிக்க வேண்டியது விஜய் கட்சியினுடைய தலைமை. அவங்க தானே கவலைப்படணும், நீங்களும் நானும் கவலைப்பட முடியாதுல்ல, பார்க்கத்தானே முடியும், பேசத்தானே முடியும், இல்லையா? அதனால அதுலேயும் அவர் எப்படி எதை எதிர்பார்த்தார் என்ற விஷயம்தான் செய்தி.
அவர் அதிமுக கூட பேசினாருங்க, பேசிக்கிட்டே இருக்கும்போது பிஜேபியோட போயிட்டதுனால அவர் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க அப்படிங்கிறாங்க.
ஏன் போனாங்க?
இவரு காலதாமதப்படுத்துறதுனால போனாங்கன்றாங்க.
காலதாமதப்படுத்தினதா, கோரிக்கையை அதிகமாக வச்சதா?
தெரியாதுல்ல நமக்கு, சொல்ல மாட்டாங்களா உண்மைகளை. அப்போது வந்துடும் வந்துடும் அதிமுக நம்ம கூட தான் என்று சொல்லிட்டு இருந்தீங்களே, வரலைய அப்படின்னு சம்பந்தப்பட்ட ஒரு ஆலோசகரை அவர் பிடிச்சி திட்டினாருங்கிற மாதிரி கொஞ்சம் செய்தி வருதா இல்லையா? இன்னொரு ஆலோசகர்கிட்ட எப்படியாவது அதிமுகவோட மறுபடியும் என்ன வாய்ப்பு இருக்குன்னு பாருங்கன்னு சொன்னார் என்பதும் செய்தி வருதா இல்லையா? பாஜகவுடன் அதிமுக போயிருக்குன்னு சொன்னீங்க.
நான் சொல்லலை, நடந்திருக்குது
பேப்பர் செய்தி, அதாவது ஊடக செய்திகள் உண்மை, நடந்தது நடப்பு, அதை ஊடகத்தில் போட்டது உண்மை, இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் பாஜகன்னு சொன்னால் அது வந்து அதிமுகவுடன் தொடர்ந்து இருக்குமா, பயணம் செய்யுமான்னு அண்ணாமலை ஒரு கருத்து வச்சிருக்கிறாரு, நயினார் நாகேந்திரன் இன்னொரு கருத்து வச்சிருக்காரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
சார். அண்ணாமலை யாரு சார்? நயினார் தான் sir president of BJP Tamil Nadu.
நல்ல, நான் கரெக்டாக சொல்லிட்டீங்க. அப்போது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு மாநில தலைவர் யாருன்னு.
ஆமா.
ஆனால் சாராம்சத்தில் மாவட்ட தலைவர்களெல்லாம் அண்ணாமலைக்கு நெருக்கமாக இருப்பதையும் RSS வந்து அதிமுக தலைமையில் எடப்பாடி தலைமையில் செல்வதை விரும்பவில்லை என்பதையும், அதற்கு பண உதவி செய்யக்கூடிய பெரிய மூளைக்காரர் என்று சொல்லக்கூடிய அவர்களெல்லாம் என்ன நயினார் நிலைப்பாட்டை எடுக்கவில்லை என்பதும் செய்திகள் வந்துட்டு இருக்க. தெரியாது,
அப்ப இந்த கூட்டணி எப்ப வேணா பிரேக் ஆகலான்னு மணியா சொல்றீங்க.
நான் சொல்லலை, சரித்திரம் சொல்லுதா அப்படின்னு கேட்குறேன். நான் கேள்விதான் கேட்குறேன். அதனால் அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, அதிமுக தலைமையில் தான் கூட்டணி என்பது இதே மாதிரி ஈரோடு கிழக்கில் பாஜகவுடன் பாஜக வலிய போய் அதிமுக ஆதரிக்கும் பொழுது, ஓபிஎஸ் ஆள் நிறுத்திய பொழுது அவரையும் வாபஸ் வாங்க வச்சு அண்ணாமலை ஆதரிக்க சொன்ன பொழுது எழுதி போட்ட பதாகை எஸ்பி வேலுமணி வகையறாக்களால் மாற்றிய எழுதப்பட்டதா, மாற்ற எடுக்கப்பட்டதா இல்லையா? இபிஎஸ்ஆல் மீண்டும் ஒரு பதாகை வைக்கப்பட்டதா இல்லையா? அதில் அதிமுக தலைமையிலான கூட்டணி என்ற வார்த்தை இருந்ததா இல்லையா?
இருந்துச்சு,
தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற முதல் பதாகை நீக்கப்பட்டதா இல்லையா?
நீக்கப்பட்டுச்சு.
நீங்கள் ஊடகவியலாளர் கூட்டத்தில் அமித்ஷா தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொன்னதை மட்டுமே வச்சுக்கிட்டு பேசக்கூடாது. நடைமுறையில் யதார்த்தத்தில் அதிமுக தலைமை தானே.
ஆமா,
நடைமுறையில் யதார்த்தத்தில் இபிஎஸ் பழனிசாமியை முதலமைச்சராக்குவ வேட்பாளராக வைக்கக்கூடிய கூட்டணி தானே.
அமித்ஷா அதான் சொன்னார், எடப்பாடி ஜி தலைமையில தான் கூட்டணின்னு சொல்லிட்டாரு.
அப்போ அதுக்கு பேர் தேசிய ஜனநாயக கூட்டணியா அதிமுக தலைமையிலான கூட்டணியா என்பதை இன்னும் 10 மாதங்கள் இருக்குல்ல முடிவு பண்ண.
அப்படி தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற பெயரில் இயங்காமல் தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணிங்கிற பெயரில் வருமானால் தொடர்ந்து என்ன பாஜக இதே போல பயணம் செய்யுமா இல்லையா என்பது நமக்கு தெரியுமா? உங்கள் கையில் என் கையிலையும் இருக்கா?
ஸோ அந்த இடத்துல விஜய் வருவாருன்றீங்க, நான் புரிஞ்சுக்கிறேன்.
நான் சொல்லலை. அதாவது 2021 தேர்தலில் ஏற்கனவே பாமகவை கொண்டு வந்து கூட்டணியை அறிவிச்சிட்டு அதற்கு பிறகு வந்த பியூஷ் கோயலை வச்சுக்கிட்டு உங்களுக்கு இவ்வளவுதான்னு சொல்லி குறைத்து சொன்ன இபிஎஸ் இருக்காரே, அதே இபிஎஸ் தானே இப்பொழுதும் தலைமை, அதே பழனிசாமி தானே இப்பொழுதும் முதலமைச்சர் வேட்பாளர், அதே பாஜக தானே, அதே பாமக அல்லது வந்து விஜய் கட்சி என்று ஒன்று வந்திருக்குது, அதுதானே இருக்குது. அப்போ நாட்டில் இந்த பொலிட்டிக்கல் பொலாரைசேஷன் சொல்கிறானே, அரசியல் அணி சேர்க்கை, இப்படியும் எப்படியும் அப்படியும் மாறலாமே, எதுவும் எப்படியும் நடக்கலாம். விட்டு கொடுப்பார்களா? நயினார் நாகேந்திரன் விட்டு கொடுக்காத ஒரு கராரான பேர் வழி என்பது உண்மை. மாவட்ட தலைவர்களெல்லாம் என் கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள் என்று அண்ணாமலை கொக்கரிக்கிறார் என்பது உங்கள் காதுகளுக்கு கேட்டதான் எனக்கு தெரியாது.
என்ன கேட்கல,
ஆனால் அண்ணாமலை வெளியே வந்து அண்ணா கேட்குறாண்ணா, எல்லாரும் கேட்குறாங்கண்ணா, என்ன நீங்கள் வந்து திமுக தோக்கடிக்கணும், ரைட்டு புரியுது, எல்லாரும் ஒன்று சேர்ந்து திமுக தோக்கடிக்கணும், நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க ஏன் கேட்குறாங்கண்ணா சொன்னாரா இல்லையா?
பிளான் கேட்குறாங்கன்னா சொன்னாரு,
அப்போ என்ன அர்த்தம்? இதை அவர் ஏற்கவில்லை. அமித்ஷா எடப்பாடி சொன்ன அந்த கூட்டணியை ஏற்காததைத்தானே அண்ணாமலை வெளிப்படுத்துறாரு.
வெளிப்படுத்துறாரு. ஆனா who is Annamalai now? இன்னைக்கு யார் அவரு
உங்களுக்கு மாநில தலைவர் என்பதுதான் ஊடக செய்தி, அதுலேயே நீங்கள் தொக்கி நிற்கிறீங்க. கீழே உள்ள தொண்டர்கள் எவ்வளோ தூரம் அப்செட் ஆகியிருக்கிறான் அதிமுகவுடன் போய் சேர்ந்ததில், தாங்கள் வளர்ந்துட்டோம், வளர போகிறோம், ஆட்சி கைப்பற்ற போகிறோம் என்ற அளவுக்கு ஒரு வார் ரூம் போட்டு யோசித்து 200 ரூபா மூலமாகவே தயார் பண்ணி தமிழ்நாடுக்கும் இணையம்தான் செல்வாக்கு செலுத்துகிறேன் என்றால் அந்த இணையத்தின் மூலம் ஒரு நிறுவனிட்டாரா இல்லையா அண்ணாமலை?
பண்ணாரு?
அப்போ அதுதானே அந்த தொண்டர்களுக்கு புரியும். ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்தவரையும் அதிமுகவுக்கு பின்னாலேயே போய்கிட்டு எத்தனை நாள் இருப்பது, நம்ம வளர்ந்துட்டோம்னு அவங்க நினைப்பாங்க. அதனால் அவங்க எப்படி விட்டு கொடுப்பாங்க?
ஒருவேளை இந்த அலையன்ஸ் உடையாம இன்டாக்டாக இருக்குன்னு வச்சுப்போமே, விஜய்க்கு இன்னொரு ஆப்ஷன் வந்து நாம் தமிழர் கட்சி, சீமான் அவர்களும் இருக்கிறாரு. தொடர்ச்சியா பல முறை வந்து தம்பி தம்பின்னு பேசினவர் தான். நடுவில் சில சில முரண்பாடுகள் வந்தாலுமே கூட சீமானோடு கூட விஜய் சேர வாய்ப்பு இருக்கு. சீமான் அப்புறம் விஜய் பாமக கூட அணி சேர வாய்ப்பு இருக்குன்னு ஒரு ஆருடம் சொல்றாங்களே, உங்களுடைய பார்வை என்ன?
இந்த திமுக தலைமையிலான கூட்டணி அதிமுக தலைமையிலான கூட்டணி என்பதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு போட்டி. இதுதான் எனக்கு புரியுது. நீங்கள் சொல்லக்கூடிய புதிய ஆர்வடமெல்லாம் என்ன எனக்கு விளங்கலை. அதனால் நகைச்சுவை செய்திகளுக்குள்ளே போக தயாரில்லை.
இதுக்கு வாய்ப்பும் இல்லை.
பாவங்க எல்லாரும், அவங்கள போட்டு துன்புறுத்தாதீங்க. அது வந்து சித்திரவதை செய்வதற்கு ஒப்பு. ஏதாவது ஒரு பெரிய கட்சியோடு சேர்ந்துட்டு இன்னொரு பெரிய கட்சியை வீழ்த்தணும். இப்படித்தான் தமிழ்நாட்டு கணக்கு.
தனிச்சு போட்டியிடவே கூடாது, தப்புன்றீங்களா?
நான் சொல்லலை, அவங்கவுங்க இஷ்டம். தனியாக இதுவரை போட்டி போடலையா நம்ம சீமான்? அதனால் தப்பு ரைட்டு சொல்ல நம்ம யார்? அவங்கவுங்க விருப்பப்பாடம், அது பிரச்சனை இல்லை. யதார்த்தத்தில் பேசுகிறோம். வாக்காளர்கள் எப்படி போகிறாங்க பார்க்குறாங்க. திமுகவை தோற்கடிக்கணும் என்று நினைத்தால் எப்படி பார்க்குறாங்க? அது எங்கே யாரைக்கு வாக்களித்தால் தோற்கடிக்க முடியும்னு சிந்திப்பாங்களா இல்லையா? நீங்கள் சொல்லக்கூடிய பாஜக அதிமுக கூடயே நின்னா பாஜக நிற்கும் இடங்களிலெல்லாம் திமுக வெற்றி பெற்றுவிடும் என்பதற்காக அதிமுகவுக்கு கட்சிக்கு வெளியிலிருந்து போடக்கூடிய வாக்குன்னு ஒரு பெரிய வாக்கு இருக்குல்ல, அவர்கள் போய் பாஜகவுக்கு போட்டுருவாங்களா? விரயம் பண்ணிடுவாங்களா? அல்லது பாஜக வந்துடக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு திமுகவுக்கு போட்டுருவாங்களா? தெரியாதுல்ல.
எஸ்,
பாஜக நிற்கும் இடமெல்லாம் திமுக உறுதியாக ஜெயிக்கும் என்பதை திமுக காரங்க பேசுவது உங்களுக்கு கிடைச்சிச்சான்னு தெரியல, எனக்கு கிடைச்சிச்சு இல்லையா?
கிடைச்சிச்சு.
அதனால
பிஜேபின்னா நம்ம வந்து சீட்டை அடிச்சிடுறோம்.
ஜெயிக்கிறது வெற்றி உறுதின்ட்டு இல்லையா? அப்படிப்பட்ட சூழல் தான் யதார்த்தத்தில் இருக்குது. அதனால் யதார்த்தமாக 10 மாதம் முன்னாலேயே பேசுகிறோம் தேர்தலை பற்றி. யதார்த்தமாக இருக்கிற கள நிலையைத்தான் பேச முடியுமே தவிர ஆரூடம் கூறுவது என்ன, தங்களுடைய விருப்ப பாடங்களை சொல்வது, வேற ஏதோ காரணத்திற்காக யாருக்கோ விருப்பமாக சொல்வது என்பதெல்லாம் வேண்டாம் என்பது தான் என்னுடைய புரிதல்.
பல விதமான கருத்துக்களை விஜயோட பாலிடிக்ஸ் குறித்து பேசியிருந்தீங்க. கால நிலவரங்களும் எடுத்து அழகாக ஆழமாக சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி.
வணக்கம்.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம்.